அமித்ஷா கூட்டணியாட்சி என கூறியது குறித்து மூத்த பத்திரிகையாளர் துக்ளக் சத்யநாராயணன் தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். அதில் அடுத்து என்ன செய்ய போகிறார் Edapadi பழனிசாமி எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆட்சி சுகத்தை தாங்கள் மட்டுமே முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு தருவதை அவை எந்த காலத்திலும் விரும்புவதில்லை. 2006இல் 100 சீட் கூட பெறாத திமுக காங்கிரசுக்கு அமைச்சரவையில் இடம் தராமலேயே ஆட்சி நடத்தியது. அப்படி மைனாரிட்டி ஆட்சி நடத்துவது இப்போது சாத்தியமல்ல. இன்றைய அரசியல் நிலையில் கூட்டணி ஆட்சி என்பது தவிர்க்க முடியாதது. 2026இல் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிதான் அமையும். அதிமுகவில் இருந்து முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அமைச்சரவையில் பாஜக இடம்பெறும் என்று உறுதியாக அறிவித்துள்ளார் அமித்ஷா. முதல்வரை தேர்தலுக்கு பின் எம்எல்ஏக்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போதே பெயரை அறிவிப்பது அதிமுகவின் உரிமையில் குறுக்கிடுவதாக இருக்கும் என்பதால் தான் Edapadi பெயரை அமித்ஷா குறிப்பிடவில்லை. கூட்டணியாட்சி என்பதை Edapadi பழனிசாமி ஏற்கிறாரா என்று தெரியவில்லை. ஏற்க மாட்டோம் என்று அறிவித்தால் கூட்டணி இப்போதே முடிவுக்கு வந்துவிடும். ஏற்கிறோம் என்று கூறுவது அதிமுகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படும். பாஜகவிடம் அதிமுக விலை போய்விட்டது என்று திமுக பிரச்சாரம் செய்ய இடம் தரும். அதனால் Edapadi கூட்டணியாட்சி பற்றி தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம் என்று பொதுப்படையாக தெரிவிக்கலாம். கூட்டணியாட்சி என்ற அமித்ஷாவின் கருத்துப்படி அதிமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைத்தாலும் கூட பாஜகவுக்கு அமைச்சரவையில் உண்டு என்றுதான் அர்த்தம். பாஜகவின் ஆதரவுடன் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை வந்தால் பிரச்சனை இல்லை, கூட்டணியாட்சி அமைந்துவிடும். அதிமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கும் வகையில் தேர்தல் முடிவு வந்தால் கூட்டணியாட்சிக்கு Edapadi சம்மதிப்பாரா என்பது சந்தேகம். அதிமுக தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் மக்கள் தீர்ப்பு என்று அப்போது கூறலாம். தனி மெஜாரிட்டி இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் தருவது மத்திய பாஜகவின் அணுகுமுறை. அதை அதிமுக பின்பற்றினால் அடுத்த 5 ஆண்டுகள் சுமூகமாக போகும். இல்லையென்றால் எதிர்க்கட்சியாக செயல்படும் வாய்ப்பு பாஜகவுக்கு கிட்டும். கூட்டணிக்கு சிக்கல் ஏற்படாத வகையில் கருத்து சொல்வதில்தான் Edapadi யின் சாமர்த்தியம் இருக்கிறது என தெளிவாக தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.